டான்ஸ் ஆடுங்க வந்தா வீடியோவில் நல்லா கிடக்கும். அப்பதான் அதை ஜாலி பண்ணுறேன். டேய், உங்களோட வீட்டை அடிக்க மாட்டோம்லடா. தோசைன்னு கொடு. கடையெல்லாம் ஃபுல்லாக தாண்டிட்டு pulmoddai மெயின் ரோட்டில் தற்போதைய நிலை. இந்த இடமெல்லாம் அழிஞ்சு போன மாதிரி இருக்கு, பழைய இடம் மாதிரி இருக்கு. ஒரு மா கடையெல்லாம் தாண்டிட்டு என்ன ஃபுல்லாக கடையெல்லாம் க்ளோஸ், எல்லா கடையும் க்ளோஸ்.
இந்த கடையில தான் கடையில
ஓ my God, கடையெல்லாம் மூடிட்டு இருந்துச்சு பாரு. எவ்வளோ சமைக்க பாரு, வீடெல்லாம் ஃபுல்லாக தாண்டி இந்த பிளக் ஆகிட்டேனே.
என்ன நடக்குது? சீரற்ற காலநிலை காரணத்தால் இப்போ எங்களோட ஊர் pulmoddai என்ன நிலைமையில் இருக்கின்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே welcome back to our channel. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பேர்ல நின்று எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எங்களோட புல்மோட்டையில் பஸ் ஸ்டாண்ட் ஏரியா தான் என்னுடைய ஏரியா. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருந்துச்சு. அந்த பிரிட்ஜை ஃபுல்லாக மூடி தான் இப்போ இந்த தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த சீரற்ற காலநிலை காரணத்தால் வந்து எங்களோட ஒரு pulmoddai மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா முழுவதுமே முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போ
வீடியோவில் வர போறீங்க, வீடியோவில் வர போறீங்க. டான்ஸ் ஆடுங்கடா.
சும்மா இல்ல.
என்ன சொல்லு ஏரியாக்கள் அங்கால மெயின் ரோட் ஏரியா எப்படி சரியான கஷ்டம் அவனே மாட்டிட்டு அகதியா போறியோ? எங்க ஸ்கூலுக்கு போறே? கொம் ஓ போலீஸ் வாகனம் இது. ஓடா நல்லா ரேஸ் ஓட்டு வருதுடா. என்ன இது ஹெல்ப் தேவையோ? அடுத்த மழை வந்தா ஃபுல்லா திரும்பி நிறைய.
கடையெல்லாம் ஃபுல்லாக தாண்டிட்டு டான்ஸ் ஆடுங்க வந்தா வீடியோவில் நல்லா கிடக்கும். அப்பதான் அதை ஜோலி பண்றேன். டேய், உன்னோட வீட்டை அடிக்க மாட்டோம்லடா. போசன்னு கொடு. ஃபுல்லாக நிறைஞ்சிட்டேன் ஏரியா. ஹாய், போசன்னு கொடுங்க. ஏரியா ஃபுல்லாக இதாகிட்டேனே, மூடிட்டேனே. என் வீடெல்லாம் தேர்தான். pulmoddai மெயின் ரோட்டில் தற்போதைய நிலை. இந்த இடமெல்லாம் அழிஞ்சு போன மாதிரி இருக்கு, பழைய இடம் மாதிரி இருக்கு. ஒரு மலையிலே இந்த இடமெல்லாம் பால் அடைஞ்சு போன இடம் மாதிரி போயிடுச்சு. கடையெல்லாம் தாண்டிட்டேனே ஃபுல்லா.
இந்த கடையில் தான் போயிடு.
கடையெல்லாம் க்ளோஸ், எல்லா கடையும் க்ளோஸ். ஓ my God, கடையெல்லாம் மூடிட்டு இருந்துச்சு பாரு, எவ்வளோ சாமான்கள் இருந்து. ஆ டாடா கடை நல்லா போஸ் கொடுங்க. இங்கே ஹோட்டலெல்லாம் தாண்டிட்டேனே. எல்லா கடையும் தாண்டிட்டு இந்த லைன்ல
அம்பு சேர்த்திட்டு வந்தேன்.
ஏரியா அழிஞ்சு தான் பாப்போம் வந்து. எங்கட எங்கட ஏரியா கொஞ்சம், நாங்கள் இருக்கிற வீடு ஏரியா கொஞ்சம் பெட்டர் என்ன.
உண்மைதான்.
ஓடா, இல்லாட்டி எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ன. பாவம் கஷ்டமா. கம்பெனி மொட்டையில நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க.
நீ அதுக்கு என்ன நீ நிவாரணம் கொடுக்கணும்.
ஓ, நிவாரணம் கொடுப்போம் கொடுப்போம்.
அறுபதுக்கு போறீங்களா?
ஏன் சும்மா வேஸ்டா போக வலிக்கிறதுக்கு? அழகு முகத்தை மறைக்காங்கடா. லைக்கும் வர ஒரு வார லைக்கும். அப்புறம் ஆ very good. Okay okay.
இப்படி தான் இருக்கணும் பிள்ளை. அதான்
ஓ, இங்கே பாரு, வீடெல்லாம் ஃபுல்லாக தாண்டி.
ஓ my, இந்த ஏரியா ஃபுல்லாக தாண்டிட்டேனே. ஓ my God, இது பாரு. ஓ இந்த பிளக் ஆயிட்டேனே. என்ன நடக்குது பின்னால? தண்ணி நிறைஞ்சிட்டோ? இங்கே பாரு இந்த வீடெல்லாம்.
நான் செய்தி படிக்கிட்டவங்க விளங்கிட்டு நான் செய்தி.
ஆ ஆஹா ஆனா இந்த எங்கட ஊர்ல வந்து இந்த ஏரியா தான் ஃபுல்லா நான் மூடி இருக்கேனே.
ஓ மூணு.
ஃபுல்லா மூடிட்டேன்னு. அப்ப இந்த வீட்டு வீட்டாக்கெல்லாம் எங்கடா விரிப்பாங்க? இப்போ இது அடுத்த ஏரியாவுக்கு வந்துருக்கிறோம், பக்கத்து ஏரியா. இந்த ஏரியா இந்த இருக்கிற நிலைமை. இந்த குடிசையில தாண்டி இருக்கிறேன். ம் சும்மா வீடியோ மட்டும் எடுப்போம். சரி, இதுக்கால போகல, டேஞ்சரா வேணாம். சும்மா படுத்து நின்றுட்டு போனா சரி. இந்த ஏரியா ஃபுல்லாக தாண்டிட்டேன். தாக்கெல்லாம் எங்கே போயிருக்கீங்க? ஸ்கூலுக்கு எங்கே போயிருக்கீங்களோ? என்ன ஃபுல்லாக நிறைஞ்சோட இந்த கான். ஒரு லைனை பிடிச்சி தான் போகணும். இது ரோட்டு விளங்கிட்டு.
ஓ ரோட்டு வழங்கி நடுக்கோட்டால போனா சரி, நடுவுல உயரம்.